இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து இந்த டாட் பாயிண்ட் வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து சொல்லித்தரேன். நான் நிறைய வந்து வந்து டாட் பிடிக்கிறது வந்து போட்டிருக்கேன். ஆனால் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுறது வந்து நான் சொல்லவே இல்லை. ஆனால் அது வந்து கட்டிங் வந்து போடும்போது அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா வந்து புரியும். ஆனால் இது வந்து நான் தனியாக வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக வந்து பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ அதை வந்து வாங்க எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதிலிருந்து கரெக்டாக இந்த லென்த்து இந்த இருக்குல்ல, இதிலிருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த நாலு இன்ச்சு மார்க் பண்ணது தான் நமக்கு வந்து சென்ட்ரு. இந்த நாலு இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வந்து அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க கரெக்டாக. அதே மாதிரி இந்த பக்கமும் அதுலேருந்து கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ லென்த் வந்து நான் வந்து மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். நீங்கள் அந்த கப் சைஸ் வந்து எவ்வளோ மேட்ச் இது வருது அவங்க ப்ளவுஸில் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நான் கரெக்டாக வந்து மூணு டு ஒரு மூன்றரை மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நேர் வந்து கோடு போட்டுக்கிடுவோம். இது வந்து இது வந்து சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸ் ப்ளவுஸு. இப்போ இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதுக்கு நேராக வந்து கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இதை அப்படியே திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு கரெக்டாக இதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு. இதுதான் வந்து அந்த ஒரு பெரிய டாட்டுக்குள்ள மார்க்கு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அளவு வந்து பாருங்கள். இப்போ நம்ம போட்டிருக்க மார்க் வெளியிலே கரெக்டாக தெரியுது பாருங்கள். இப்போ இதை வந்து சென்டர் வந்து நீட்டாக வந்து நல்லா இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்குருங்க. மடிச்சு விட்டுட்டு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இதுதான் வந்து சென்ட்ரு. இது வந்து நான் ஒரு மூன்றரை வந்து மூன்றரை இன்ச்சு வந்து வச்சுக்கிருவேன் நான் வந்து. இப்போ டேப்பில் வந்து இந்த மூன்றரை இன்ச்சு வந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக பாருங்கள், நான் வந்து மூன்றரை இன்ச்சு இந்த லென்த் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதுலேருந்து கரெக்டாக இந்த கிராஸு பாருங்கள், அழுத்தி அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம எந்த அளவு எடுத்தோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் அதே அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ஒரு பாயிண்ட்டு கரெக்டாக எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இதிலிருந்து நேரு, இப்போ இந்த இருக்குல்ல இதிலிருந்து ஒவ்வொரு இன்ச்சு வந்து கேப் வந்து விட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த அந்த அளவு வந்து சொல்லித்தரேன். இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச்சு டு ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த கேப்பு, அதே மாதிரி இந்த ரெண்டு அளவுக்கும். இப்போ இதுலேருந்து அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள், நாலு இன்ச்சு இருக்குது. அந்த நாலு இன்ச்சையை வந்து நேராக வந்து அந்த இருக்குல்ல இதை வந்து நேராக வந்து கரெக்டாக நம்ம எடுத்துருக்கிறது வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து கிராஸாக எவ்வளோ நீங்கள் பிடிச்சி அடிப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. ஆனால் வந்து இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக கொண்டு வரக்கூடாது. இதை கொண்டு வந்து கரெக்டாக ஷார்ப்பாக கொண்டு வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணணும். அவ்வளோதான் டாட் பாயிண்ட்டு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து அங்கே இங்கே கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறோங்க. அதை இப்போ அதை வந்து கரெக்டாக அந்த மார்க் பண்ணதை வந்து லைட்டாக அது அதுக்கு நேராக வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. அதை பார்த்து நான் ஆல்ரெடி வந்து பண்ணியிருக்கேன். அந்த இதை வந்து கரெக்டாக அதை வந்து அதில் வந்து பண்ணிக்கிறோங்க. மாறிடாமல் கரெக்டாக வந்து பண்ணிக்கிறோங்க அந்த இதில் வந்து. இப்போ இதில் இன்னொரு சின்ன ஒரு இது என்னென்னா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஊசி எடுத்துக்கிறோங்க. அடையாளம் உங்களுக்கு தெரிகிறதுக்காண்டி நம்ம முடிக்கிற இடம் எப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இந்த இடத்த வந்து லைட்டாக வந்து ஊசியை வச்சு ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிறோங்க. நம்ம இந்த முடிக்கிற இடத்துல வந்து கரெக்டாக இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த பாயிண்ட் வந்து இதில் வந்து பிடிக்கிறது கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கப் சைஸ் வந்து இப்படி தான் பிடிக்கணும். அதாவது இந்த மாதிரி மார்க் பண்ணணும். இது வந்து ஒரு நார்மல் வந்து பெரிய சைஸ் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து நார்மல் பெரிய சைஸ் ப்ளவுஸு, அதுக்காண்டி மூன்றரை இன்ச்சு பிடிச்சிருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து சின்னது ப்ளவுஸ் வந்து இப்போ இந்த பதிமூணு இன்ச்சு பதிமூன்றரை இன்ச்சு இறக்கம் வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து நான் வந்து பதினாலரை இன்ச்சு வந்து இறக்கம். உங்களுக்கு வந்து அந்த இறக்கம் நான் காமிக்கிறேன் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு. தையலுக்கு போக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பதினாலு இருக்குது. மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போக நமக்கு வந்து பதிமூணு இன்ச்சு கிடைக்கும். நான் இப்போ இந்த இப்போ மொத்தமாகவே பதிமூணு எடுக்கிறதுல பன்னெண்டு இன்ச்சு ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி வந்து இந்த டாட் பாயிண்ட் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இப்போ அது அதை அதே மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ இது வந்து இவ்வளோ தெளிவாக வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறது வந்து நல்லா நீட்டாக வந்து மா மார்க்கர் வந்து விழுகிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊசி வந்து அங்கங்கே குத்திட்டு நீங்களும் இந்த டாட் பாயிண்ட் வந்து பிடிச்சி பாருங்கள். ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது, உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும் கப் சைஸு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.